நமஸ்காரம். சந்திர கிரகண பத்தின ஒரு பதிவு இது. அதனால எல்லாருமே அவசியமா பார்க்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். செப்டம்பர் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல சந்திர கிரகணம் அப்படிங்கிறது இரவு நேரத்துல நடக்க இருக்கு. சந்திர கிரகணம் இந்த தடவை இந்த சந்திர கிரகணம் நம்மளுடைய இந்தியா முழுசாவே தெரியும். அதனால அவசியமா இந்த கர்ப்பிணி பெண்கள், ஒரு வயதுக்கு குறைவா இருக்கக்கூடிய குழந்தைகள், அதே மாதிரி புதுசா கல்யாணம் ஆன தம்பதியர், இவங்க யாருமே வந்து இரவு ஒரு ஒன்பது மணிலிருந்து வெடிக்காத்தால ஒரு நாலு ஐந்து மணி வரைக்கும் வெளியே வர வேண்டாம், அந்த கிரகணத்துடைய ஒளி பட வேணாம் அப்படின்னு நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதே மாதிரி நிறைய தோஷ நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பார்க்கப்படுறது. அதுல வந்து அவிட்டம், சதயம், பூரட்டாதி, திருவாதிரை, சுவாதி இந்த மாதிரியான நட்சத்திரங்கள், அது கூடிய ராசிகள், இதெல்லாமே வந்து கொஞ்சம் ரிஃப்ளெக்ஷன் ஆகுதுன்றதுனால அவசியம் இந்த நட்சத்திரத்துல இந்த ராசியில இருக்கிற எல்லாருமே வந்து போயிட்டு ஒரு பரிகாரமோ இல்லை ஒரு சின்ன அர்ச்சனையோ இல்லை கோவில்ல போயிட்டு அபிஷேகமோ இது மாதிரி பண்ணிக்கணும். அதே மாதிரி இன்னும் நிறைய மேற்கொண்டு சந்தேகங்கள், இந்த கிரகணத்துல யாருக்கு வந்து ராஜயோகம், இந்த இந்த கிரகணத்தினால யாருக்கு வந்து பெரிய இழப்பு, இந்த கிரகணத்தினால யாருக்கு பெரிய பிரச்சனை வரும் அப்படின்ற மாதிரி ஒரு முழு வீடியோ நம்மளுடைய இந்த Srigokulam Channelல லிங்க்ல கீழே கொடுத்துருக்கோம். ஸோ அவசியமா எல்லாருமே இந்த லிங்கை டச் பண்ணி அந்த முழு வீடியோவையும் பார்த்து எல்லாருடைய பலனும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அடியேன் நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நமஸ்காரம்.